ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, பங்குனி உத்திரம் வர இருக்கின்றது. முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு நாள், அனைத்து தெய்வங்களுக்கும் உகந்த ஒரு நாள். இந்த நாளில் ஏற்றக்கூடிய தீபத்தை பற்றியும் செய்யக்கூடிய வழிபாடு பற்றியும் எந்த வரம் கேட்டாலும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. முக்கியமாக நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் தொல்லை தீர்வதற்கு, பணப்பிரச்சனை தீர்வதற்கு, திருமண பாக்கியம் கைகூடுவதற்கு இந்த விஷயங்களை பங்குனி உத்திர நாளன்று செய்ய வேண்டும். இந்த பங்குனி உத்திரம் எப்பொழுது வருகின்றது, எந்த நேரத்தில் வருகின்றது, எப்பொழுது வழிபாடு செய்ய வேண்டும், இதை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பங்குனி உத்திரம் அப்படின்றது ஒரு மாதத்தில் பனிரெண்டாவது மாதமான பங்குனி மாதமும் நட்சத்திரத்துல பனிரெண்டாவது நட்சத்திரமான உத்திர நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளை தான் நம்ம பங்குனி உத்திரம்னு சொல்லுவோம். முக்கியமா அன்றைய நாள்ல பௌர்ணமியும் சேர்ந்து வரும். அது மட்டும் இல்லாம இந்த பங்குனி உத்திர நாள்ல முருகப்பெருமானை நம்ம வழிபாடு செய்வது நம்முடைய வாழ்க்கையை வளமாக்கும். இந்த வருடத்தின் பங்குனி உத்திரம் எப்பொழுது வருகின்றது, அதாவது இந்த பங்குனி உத்திர நாள்ல சில விஷயங்கள் எல்லாமே செய்தால் பல நன்மைகளை நமக்கு பெற்றுத்தரும். முக்கியமாக நமக்கு இந்த சித்திரை மாதம் துவக்கத்திற்கு முன்பாகவே பங்குனி உத்திரம் வர்றதுனால இந்த வருடம் துவக்கத்திலேயே நமக்கு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். அதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். சரி, இந்த பங்குனி உத்திரம் எப்பொழுது வருகின்றது அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாம். பொதுவாகவே ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம் அன்று நம்ம அனைத்து தெய்வங்களையும் வழிபாடு செய்வோம். இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பங்குனி உத்திரம் ஏப்ரல் பத்தாம் தேதி ஆரம்பிக்கின்றது. அதாவது வியாழக்கிழமை ஆரம்பிக்கின்றது. இது பதினொன்றாம் தேதி வரைக்கும் இருக்கின்றது. அதாவது வெள்ளிக்கிழமை வரைக்கும் இருக்கு. பத்தாம் தேதியும் பதினொன்றாம் தேதியும் இருக்கு. பங்குனி மாதத்துல உத்திரம் நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நேரத்துலதான் நம்ம வழிபாடு பண்ணுவோம். பௌர்ணமி திதியும் அமைந்திருப்பது விசேஷம். ஆனால் இந்த வருடம் பௌர்ணமி திதி அப்படின்றது பனிரெண்டாம் தேதிக்கு மேலதான் ஆரம்பிக்கின்றது. அதனால வெள்ளிக்கிழமையோடு வருகின்ற இந்த பங்குனி உத்திரத்தை யாரும் தவற விட்டுடாதீங்க. என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த உத்திரம் நட்சத்திரம் எப்பொழுது ஆரம்பிக்கின்றதுன்னு பார்த்துடலாம். அந்த நட்சத்திரத்தை வைத்துதான் நம்ம வழிபாடு பண்ணுவோம். அதனால இந்த உத்திரம் நட்சத்திரம் ஏப்ரல் பத்தாம் தேதி பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் இருபத்தி நாலு நிமிடம், அதாவது பனிரெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடத்திற்கு ஆரம்பிக்கின்றது. இது ஏப்ரல் பதினொன்றாம் தேதி மதிய நேரம் பிற்பகல் மூன்று மணி பத்து நிமிடம் வரைக்கும் தான் இருக்கு. அதனால பங்குனி உத்திரம் வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று இருக்கின்றது. சூரிய உதயத்திற்கு பிறகு வரக்கூடிய அந்த நாளை கணக்கு எடுத்துட்டோம்னா இந்த பங்குனி உத்திர வழிபாடு ஏப்ரல் பதினொன்னாம் தேதி நம்ம செய்யலாம்.
தவறாமல் அனைவரும் இந்த நாள்ல வழிபாடு பண்ணுங்க. வெள்ளிக்கிழமையோடு வர்றது எவ்வளவு ஒரு விசேஷம் பாருங்க. பணப்பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடாக வெள்ளிக்கிழமை நீங்க பார்க்கலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை காலையிலிருந்து ஆரம்பித்து பிற்பகல் வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி இருக்கு. நீங்க முருகன் கோவிலுக்கு போயிட்டு அங்கு பங்குனி உத்திர வழிபாடு நடைபெறும். அந்த நேரத்துல நீங்க முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. விரதம் இருக்கிறவங்க வெள்ளிக்கிழமை காலையிலிருந்து மதியம் வரைக்கும் விரதத்தை இருக்கலாம். இந்த வருடம் பௌர்ணமி திதி பனிரெண்டாம் தேதிக்கு மேலதான் வருது. உத்திரம் நட்சத்திரத்தோட சேர்ந்து வரல. அதனால உத்திரம் நட்சத்திரம் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம இந்த பங்குனி உத்திரம் வழிபாடு பண்ணுவோம். கோவில்களில் சில கோவில்கள்ல முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் நடைபெறும். நீங்க தவறாமல் கலந்துக்கோங்க. ஏன்னா தெய்வ திருமணங்கள் நடந்தது இந்த பங்குனி உத்திரத்துல தான். அனைத்து தெய்வங்களுக்கும் திருமணம் நடந்ததாக கூட சொல்லலாம். அதனால நீங்க கோவில்ல ஆறு தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய முருகர் படத்திற்கு, எல்லோர் வீட்டிலேயும் முருகர் படம் கண்டிப்பாக இருக்கும், வேல் வைத்திருப்பங்க. செவ்வரளி மலரால் மாலை கட்டி போடுங்க. வாசனை மலர்களையும் வைத்து வழிபாடு பண்ணுங்க. முருகர் படத்திற்கு முன்பாக வெற்றிலை தீபம் தவறாமல் ஏற்றுங்க. வெற்றியை தரக்கூடியதுதான் வெற்றிலை தீபம். ஒரே ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல ஆறு வெற்றிலைகளை வைத்து அதற்கு மேல அகல் வைத்து நீங்க தீபம் ஏற்றலாம். அதாவது ஆறு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க ஆறு வெற்றிலைக்கு மேல. இல்லைன்னா தனித்தனியாக ஆறு அகல்களை எடுத்து வைத்து தீபத்தை ஏற்றலாம். நெய்வேத்தியமாக கல்கண்டு, பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் செய்து வைத்து வழிபாடு பண்ணுங்க. வெற்றிலை, பாக்கு, பழம், தாம்பூலம் வைத்து ஊதுபத்தி சாம்பிராணி வைத்து முருகப்பெருமானை மனதார வேண்டி வழிபாடு பண்ணுங்க. இந்த வழிபாட்டின் போது முருகப்பெருமானுடைய திருநாமங்களை சொல்லுங்க. கந்த சஷ்டி கவசம் படிங்க. அனைத்துமே முருகப்பெருமானுடைய அருளை நமக்கு பரிபூரணமாக பெற்றுத்தரும். அன்றைய தினம் யாருக்காவது ஒருத்தருக்காவது அன்னதானம் செய்து இந்த வழிபாட்டை சிறப்பாக செய்யலாம். அது மட்டும் இல்லாம அன்றைய தினம் சிவபெருமானுக்கும் உகந்த ஒரு நாள். சிவபெருமானுக்கு உகந்த இந்த நாள்ல வழிபாட்டு பண்ணுங்க. பணப்பிரச்சனை தீர்வதற்கு, கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீர்வதற்கு முருகப்பெருமானையும் வழிபாடு பண்ணணும். கடன் பிரச்சனை தீருவதற்கு மகாலட்சுமியையும் வழிபாடு பண்ணணும். ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படின்றது மகாலட்சுமிக்கு உண்டான ஒரு நாள். அதனால மகாலட்சுமி வழிபாடு வெள்ளிக்கிழமை அன்று தவறாமல் பண்ணுங்க. இது உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை தீர்க்கும். அதனால இத்தனை அம்சங்கள் எல்லாமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு நாள் தாங்க இந்த பங்குனி உத்திர வழிபாடு. எளிமையான முறையில நீங்க இந்த வழிபாட்டு பண்ணுங்க. ஆறு தீபம் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. முருகனுடைய அருளால் உங்களுக்கு வாழ்க்கையில அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். கோவிலுக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. இந்த பங்குனி உத்திர நாள்ல சந்தனம், விபூதி இந்த மாதிரி அபிஷேக பொருட்கள் எது கிடைக்கின்றதோ அதை வாங்கி கொடுத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யறவங்களுக்கு வாழ்க்கையில அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.
ஓம் சரவணபவ. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.